கல்வியே சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிகோலும் என்பதால் அனைத்து தரப்பு மக்களும் கல்வி அறிவை பெறும் வகையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல திட்டங்களை நிறைவேற்றினார்கள். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், 4 இணை சீருடைகள், புத்தக பைகள், காலணிகள், கணித உபகரண பெட்டிகள், புவியியல் வரைபட புத்தகங்கள், மிதிவண்டிகள் மற்றும் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. ஆனால் தற்போது பாடப்புத்தகங்களே தாமதமாக கிடைக்கக்கூடிய அவல நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இந்த நாட்டின் எதிர்கால தூண்களாகிய மாணவர்களுக்கு கணினி வழி கல்வி முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டு தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப திட்டத்திற்கு மத்திய அரசு 500 கோடியை ஒதுக்கியிருக்கிறது. 6000க்கும் மேற்பட்ட கணினி அறிவியல் பட்டதாரி ஆசிரியர்கள் மூலம் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை கணினி கல்வி கற்பிக்க வேண்டும் என்ற நிலையில் கணினி அறிவியல் பட்டம் பெறாத 1200 கணினி ஆசிரியர்களை மட்டுமே தற்காலிக அடிப்படையில் திமுக அரசு நியமித்துள்ளது. இதனால் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவியருக்கு கணினி கல்வி கற்றுத்தரப்படுவதில்லை என தலைமை ஆசிரியர்கள் குமுறுகின்றனர். மத்திய அரசின் நிதியை பெற்றுக்கொண்டு அதற்கான பாடத்திட்டத்தை வகுக்காமல் இருப்பதும் ஆசிரியர்களை நியமிக்காமல் இருப்பதும் அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்கும் செயல். இந்த செயல் ஏழை எளிய மாணவர்களின் எதிர்காலத்தை சிதைப்பதற்கு சமம். இந்த திட்டத்தினை உரிய முறையில் திமுக அரசு நிறைவேற்றியிருந்தால் கிட்டத்தட்ட 6000 கணினி அறிவியல் மற்றும் கல்வியியல் படித்த ஆசிரியர்களுக்கு அரசு வேலை கிடைத்திருக்கும். இதையும் திமுக அரசு கெடுத்துவிட்டது. இந்த செயல் எப்படி இருக்கிறது என்றால் நீதி சீரழிவு, நீர் மேலாண்மை சீரழிவு என்ற வரிசையில் தற்போது கல்வி சீரழிவை திமுக அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. இதுதான் திமுகவின் 4 ஆண்டு சாதனை.